Sooriyan FM நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் கிரிஜா தியாகராஜா.
கந்தப்பன் பிரசாந்த், செய்தி ஆசிரியர் VS Sigamani.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
அரச பணியாளர்கள் எந்த போராட்டத்தை முன்னெடுத்தாலும் 2027 வரை வேதனம் அதிகரிக்கப்படாது என ஜனாதிபதி அறிவித்துள்ளார். பிரித்தானிய காலனித்துவ காலத்தில் இலங்கைக்கு ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு நட்டஈடு கோர அரசு தயாராகிறது. தமிழீழ விடுதலை புலிகளின் தடைக்கு எதிரான மனு விசாரணையை சென்னை மேல் நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை அரசாங்கம் தவறாக பயன்படுத்தலாம் என சந்தேகம் வெளியிடப்படுகிறது. 7 பேரில் ஒருவருக்கு மனநோய் ஏற்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் தலைநகரில் நடத்தப்பட்ட தற்கொலை குண்டு தாக்குதலில் 31 பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
உள்நாட்டுச் செய்திகள்.
2027ஆம் ஆண்டு வேதன உயர்வு வழங்கப்படும் வரை அரச பணியாளர்களுக்கு வேறு எந்தவொரு கொடுப்பனவும் அதிகரிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார்.
2027 වෙනකොට අපේ රාජ්‍ය සේවයේ වැටුප් වැඩිවීම සඳහා විතරක් අපි දරපු වියදම, වැඩිවීම සඳහා විතරක් දරන වියදම කෝටි 33,000යි. දැන් එහෙම වැටුප් වැඩිවීමක් කරලා තිබියදී මම දකිනවා සමහර අය ආයේ මේ දීමනාව වැඩි කරන්න මේ දීමනාව වැඩි කර වෙන්නේ නැහැ. ඉස්සරලා අපි 2027 දී තුන්වෙනි වැටුප් වර්ධකය ඇති වුණාට පස්සේ අපේ අයවැයට එන බලපෑම දිහා බලලා තමයි අනිත් දීමනා ගැන කල්පනා කරන්නේ. කවුරු මොන විදියට උද්ඝෝෂණය කරත් පාරේ හිටියත් දීමනාවන් 27 ඊළඟ වැටුප් වැඩි කරන තෙක් කරන්නේ නැහැ.
2025, 2026 மற்றும் 2027ஆம் ஆண்டுகளில் அரச பணியாளர்களின் வேதன உயர்வுக்காக 33,000 கோடி ரூபாய் செலவிடப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய 2027ஆம் ஆண்டில் மூன்றாவது வேதன அதிகரிப்பு வழங்கப்பட்ட பின்னர் பாதீட்டில் ஏற்படும் தாக்கத்தை கருத்தில் கொண்டே ஏனைய கொடுப்பனவுகள் குறித்து பரிசீலிக்கப்படும் என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். அதுவரை யார் எவ்வாறான போராட்டங்களை முன்னெடுத்தாலும் கொடுப்பனவுகளை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாது என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதேவேளை பயங்கரவாத தடை சட்டத்தை திருத்தி விரைவில் கொண்டுவரப்படவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை ஒடுக்குவதற்கு சட்டம் தயாரிக்கப்படுகிறது. அதேபோன்று பண மோசடியை தடுப்பதற்கு சர்வதேச தரத்திற்கு அமைய சட்டம் ஒன்றை தயாரிக்க பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
பிரித்தானிய காலனித்துவ ஆட்சிக் காலத்தில் இலங்கையில் ஏற்பட்ட சொத்து அழிவுகள், கொள்ளையிடப்பட்ட கலைப்பொருட்கள் மற்றும் உயிரிழப்புகளுக்கு நட்டஈடு கோருவதற்கு இலங்கை அரசு தீர்மானித்துள்ளது. இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இதனை இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். ஆப்பிரிக்க நாடுகள் தங்களை ஆட்சி செய்த நாடுகளிடம் நட்டஈடு கோரி வருகின்றன. இதனை முன்மாதிரியாக கொண்டு இலங்கையும் செயற்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச விடுத்த கோரிக்கைக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். காலனித்துவ காலத்தில் அளிக்கப்பட்ட உட்கட்டமைப்பு மற்றும் பாரம்பரிய சொத்துக்கள், இலங்கையிலிருந்து எடுத்துச் செல்லப்பட்ட பெறுமதிமிக்க கலைப்பொருட்கள், பொக்கிஷங்கள் மற்றும் இயற்கை வளங்கள், குறிப்பாக 1817, 1818 ஊவா வெல்லச கிளர்ச்சி மற்றும் 1848 மாத்தளை கிளர்ச்சியின் போது பிரித்தானிய படைகளால் கொல்லப்பட்டவர்கள் தொடர்பான பொறுப்பு கூறல் போன்ற விடயங்களுக்காகவே இந்த நட்டஈடு கோரப்படவுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். இதன்படி ஆப்பிரிக்க மற்றும் கரீபிய நாடுகள் தற்போது முன்னெடுத்து வரும் நீதி கோரும் போராட்டங்களை பின்பற்றி இலங்கையும் முறையான ராஜதந்திர ரீதியான நடவடிக்கைகளை எடுக்கும் என வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு விதிக்கப்பட்ட தடையை உறுதி செய்த தீர்ப்பாயத்தின் உத்தரவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு விசாரணையை சென்னை மேல் நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் வை கோபால்சாமி இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த விசாரணை தொடர்பில் மத்திய அரசு கூடுதல் கால அவகாசம் கோரியதை அடுத்து விசாரணை எதிர்வரும் 16ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. மத்திய அரசின் சார்பில் மேலதிக மன்றாடியார் நாயகம் முன்னிலையாக வேண்டியுள்ளதால் விசாரணையை ஒத்திவைக்குமாறு மத்திய அரசின் சட்டத்தரணிகள் மன்றில் கோரினர். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் விசாரணையை ஒத்திவைத்தனர். 1991ஆம் ஆண்டு முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து இந்தியாவில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு முதன் முதலில் தடை விதிக்கப்பட்டது. இந்த தடையானது காலத்திற்கு காலம் நீடிக்கப்பட்டு வருகிறது. இதன்படி கடைசியாக 2024ஆம் ஆண்டில் இந்த தடை நீடிக்கப்பட்டது. டெல்லி உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பாயம் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான தடையை முன்னதாக உறுதி செய்தது. தமிழீழ விடுதலை புலிகளின் தனிநாடு கோரிக்கை மற்றும் அவர்களின் செயற்பாடுகள் பிரிவினைவாதத்திற்கு வழிவகுக்கும் என்பதால் அதை சட்டவிரோத நடவடிக்கைகள் என்ற வரம்பிற்குள் வருவதாக தீர்ப்பாயம் குறிப்பிட்டிருந்தது.
இந்த தடையை எதிர்த்து மேன்முறையீடு செய்துள்ள வை கோபால்சாமி தமிழீழ விடுதலை புலிகளின் தனிநாடு கோரிக்கை என்பது இலங்கைக்குள் மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்டது என்று தெரிவித்துள்ளார். அது இந்தியாவின் இறையாண்மைக்கோ அல்லது பிராந்திய ஒருமைப்பாட்டுக்கோ எந்தவித அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தவில்லை என்றும் அவர் தமது மனுவினூடாக வாதிட்டுள்ளார்.
பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலத்தில் பயங்கரவாதம் என்பதற்கு சரியாக வரைவிலக்கணம் வழங்கப்படவில்லை. இதன் காரணமாக அரசாங்கத்துக்கு எதிராக பிரச்சினைகள் வரும்போது அதனை பயங்கரவாதம் என்று சித்தரிக்கும் சூழ்நிலை உள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போது கூட இந்த அரசாங்கத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலே அவசரகால சட்டம், பயங்கரவாத தடை சட்டம், இந்த நாட்டு மக்களுக்கு விரோதமான சட்டத்தை நாங்கள் அகற்றுவோம் என்று சொல்லிக் கொண்டுதான் நீங்கள் வந்தீர்கள். ஆனால் இன்றைக்கு அந்த பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்றீடாக ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறீர்கள். அந்த மாற்றீடாக அறிமுகப்படுத்தப்பட்ட சட்டம் ஏற்கனவே இருந்த பயங்கரவாத தடை சட்டத்திலும் விட மிக மோசமானதாக நான் பார்க்கிறேன். பயங்கரவாதம் என்பதற்கான வரைவிலக்கணம் இந்த சட்டத்திலே எங்கும் குறிப்பிடப்படவில்லை, அது சொல்லப்படவில்லை. ஆனபடியினால நீங்கள் இந்த ஆட்சியை நடத்துவதற்கு உங்களுக்கு தேவையான சந்தர்ப்பங்களிலே எதையும் பயங்கரவாதமாக சொல்லலாம். இந்த அரசாங்கத்துக்கு எதிராக பிரச்சனைகள் வரும்போது எதையும் பயங்கரவாதமாக சித்தரிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது.
இதேவேளை இந்த நாட்டில் பௌத்தத்திற்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்றும் தேரர்களை கைது செய்வது தவறு என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கூறுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் தவறு செய்யும் தேரர்கள் தண்டனைக்கு உட்படுத்தப்படக்கூடாது என்பதா சஜித் பிரேமதாசவின் நிலைப்பாடு என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். பௌத்தத்துக்கு முன்னுரிமை, பௌத்த தேரர்கள் பிக்குகள் இந்த சட்டத்தினாலே அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று. நான் இந்த இடத்திலே சஜித் பிரேமதாஸ் அவர்களிடம் இந்த ஒரு விடயத்தை கேட்க விரும்புகின்றேன். இங்கே இந்த நாட்டிலே பௌத்த தேரர்களுக்கு மட்டும்தானா இந்த பிரச்சனை இருக்கின்றது, அல்லது ஏனைய மதத்தவர்களை ஏன் நீங்கள் ஒரே சமத்துவமாக நீங்கள் பார்க்கவில்லை? தேரர்களுக்கு ஒரு நீதி, ஐயர்களுக்கும் அல்லது கிறிஸ்தவ பாதிரியாருக்கும் அல்லது முஸ்லிம் மௌலவிகளுக்கும் ஒரு நீதியா இந்த நாட்டிலே? அவர் பௌத்தத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், தேரர்களை பாதுகாக்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். ஆகவே எதிர்க்கட்சி தலைவரின் இந்த கருத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. பயங்கரவாத தடுப்பு சட்டம் என்பது எங்களது நாட்டுக்கும் எங்களது மக்களுக்கும் அநீதியை இழைக்கின்ற ஒரு சட்டமாக இருக்கின்றது. இதனை நீக்குவதற்கான அனைத்து வழிகளையும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும்.
உலக சுகாதார நிறுவனத்தின் மதிப்பீடுகளின்படி 7 பேரில் ஒருவருக்கு மனநோய் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணார். தேசிய மனநல நிர்வாகத்தில் மாத்திரம் வருடத்திற்கு 50,000த்திற்கும் அதிகமான நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அத்துடன் தினமும் 600க்கும் அதிகமான முறைமை சிகிச்சைகளும் முன்னெடுக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எந்த நேரத்திலும் தேசிய மனநல நிர்வாகத்திகள் தமது பிரச்சினைகளை வாட்ஸ்அப் ஊடாகவே அதிகம் முன்வைப்பதாகவும் மருத்துவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தொலைபேசியில் அழைத்து பேசும்போது தாம் பேசுவது மற்றவர்களுக்கு கேட்குமோ என்ற அச்சத்தினால் அவர்கள் தமது பிரச்சினைகளை வாட்ஸ்அப் ஊடாக அனுப்பி ஆலோசனைகளை பெறுவதாகவும் மனநல மருத்துவ.
கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை ஆரம்பமாக உள்ள நிலையில் எதிர்வரும் பிப்ரவரி 11ஆம் தேதி நள்ளிரவு முதல் பரீட்சை நிறைவடையும் வரை மேலதிக வகுப்புகள் நடத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை திணைக்களம் இதனை அறிவித்துள்ளது. அத்துடன் பரீட்சை திணைக்களத்தின் இந்த உத்தரவை மீறி செயற்படுவோர் அல்லது நிறுவனங்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் எச்சரித்துள்ளார். அதே நேரம் பரீட்சை தொடர்பான முறைகேடுகள் அல்லது விதிகளை மீறுவோர் குறித்து பரீட்சை 21111 என்பவற்றுக்கு அறிவிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைகள் எதிர்வரும் மார்ச் மாதம் 17ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதற்காக நாடளாவிய ரீதியில் 3545 பரீட்சை மத்திய நிலையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் அமைந்துள்ள வழிபாட்டு தலம் ஒன்றில் தற்கொலை குண்டுதாரியினால் மேற்கொள்ளப்பட்ட வெடிகுண்டு தாக்குதலில் 31 பேர் கொல்லப்பட்டனர். இது தவிர 80க்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நுகரின் ஷேசாத் நகர பகுதியில் அமைந்துள்ள வழிபாட்டு தலத்திலேயே இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. வழிபாட்டு தலத்தின் பிரதான மண்டபத்தினுள் தற்கொலை குண்டுதாரி செல்ல முனைந்த போது காவல் கடமையில் இருந்தவர்கள் அவரை தடுத்துள்ளனர். இந்த நிலையில் தற்கொலை குண்டுதாரி பிரதான மண்டபத்துக்குள் நுழைந்திருந்தால் ஏராளமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. காயமடைந்த 80 பேரில் பலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக மருத்துவமனை தரப்பினர் தெரிவிக்கின்றனர். இதனால் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது.
ரஷ்ய ராணுவத்தின் உயர்மட்ட அதிகாரிகளில் ஒருவரான லெப்டினன்ட் ஜெனரல் விளாடிமிர் அலெக்சிவ் மீது மாஸ்கோவில் வைத்து பலமுறை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. மாஸ்கோவின் வடமேற்கு புறநகர் பகுதியில் உள்ள குடியிருப்பு தொகுதியொன்றில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவரின் உடல்நிலை குறித்து இதுவரையில் எந்தவிதமான தகவல்களும் வெளியாகவில்லை. அலெக்ஸ்வீவ் ரஷ்ய ராணுவ உளவு அமைப்பான GRUவின் முக்கிய அதிகாரி ஆவார். கடந்த 2018 பிரித்தானியாவில் நடந்த நச்சுப்பொருள் தாக்குதலில் அவருக்கு தொடர்பிருப்பதாக கூறி ஐரோப்பிய ஒன்றியம் அவர் மீது தடைகளை விதித்துள்ளது. யுக்ரைன் மீதான முழு அளவிலான போர் தொடங்கி 4 ஆண்டுகள் நெருங்கும் நிலையில் மாஸ்கோவில் ராணுவ உயர் அதிகாரிகள் இலக்கு வைக்கப்படுவது இது முதல் முறையல்ல என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்றைய தாக்குதலுக்கு இதுவரை எவரும் பொறுப்பேற்கவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நுவரெலியா மற்றும் கெப்பட்டிபொல பொருளாதார மத்திய நிலையங்களில் இன்று விற்பனை செய்யப்பட்ட மரக்கறிகளின் விலை நிலவரத்தின்படி கேரட் ஒரு கிலோ 290 ரூபாய் முதல் 320 ரூபாய் வரையில் நுவரெலியாவில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கெப்பட்டிபொலவில் 220 முதல் 300 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கோவா ஒரு கிலோகிராம் 210 முதல் 240 ரூபாய் வரையில் நுவரெலியாவில் விற்பனை செய்யப்பட்ட நிலையில் கெப்பட்டிபொலையில் 120 முதல் 150 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. நுவரெலியாவில் லீக்ஸ் ஒரு கிலோகிராம் 240 முதல் 270 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டது. அதே நேரம் கெப்பட்டிபொலவில் 230 முதல் 260 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
19 வயதுக்குட்பட்ட உலகக்கிண்ண இறுதிப் போட்டியில் இங்கிலாந்து அணிக்கு 412 என்ற வெற்றி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கிடையிலான இறுதிப் போட்டி ஜிம்பாப்வேயில் தற்சமயம் இடம்பெற்று வருகின்றது. இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்கள் நிறைவில் 9 விக்கெட்டுகளை இழந்து 411 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இந்திய அணி சார்பில் வைபவ் சூரியவன்சி 15 6 ஓட்டங்கள் மற்றும் 15 4 ஓட்டங்கள் அடங்கலாக 80 பந்துகளில் 175 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இதனையடுத்து 412 என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடி வரும் இங்கிலாந்து அணி சற்று முன்னர் வரை 17 ஓவர்களில் 2 விக்கெட் இழப்புக்கு 130 ஓட்டங்களை பெற்றுள்ளது.
இலங்கை மற்றும் இந்தியாவில் நடைபெறவுள்ள 20க்கு 20 உலகக்கிண்ண தொடருக்காக சர்வதேச கிரிக்கெட் பேரவை பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை செய்துள்ளது. இந்த முறை வர்ணனையாளர் குழுவில் இலங்கையைச் சேர்ந்த நால்வர் இடம்பெற்றுள்ளனர். முன்னாள் வீரர்களான குமார் சங்கக்கார, ரசல் ஆர்னால்டு, ரோஷன் அபேசிங்க ஆகியோருடன் ஆஞ்சலோ மேத்யூஸ் முதல் முறையாக வர்ணனையாளராக அறிமுகமாகிறார். ரவி சாஸ்திரி, சுனில் கவாஸ்கர், வசீம் அக்ரம், இயன் பிஷப் மற்றும் நசர் ஹுசைன் போன்ற உலக முன்னணி வர்ணனையாளர்களும் இதில் இணைந்துள்ளனர். 8 மைதானங்களில் ஒவ்வொரு போட்டியையும் தத்ரூபமாக காட்ட சுமார் 45 புகைப்பட கருவிகள் பயன்படுத்தப்படவுள்ளன. அத்துடன் மொத்தம் 20 நாடுகளைச் சேர்ந்த 720 நிபுணர்கள் இந்த உலக கிண்ணத்தை உலகெங்கும் உள்ள ரசிகர்களிடம் கொண்டு செல்லும் பணிகளில் ஈடுபடவுள்ளனர்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரச பணியாளர்கள் எந்த போராட்டத்தை முன்னெடுத்தாலும் 2027 வரை வேதனம் அதிகரிக்கப்படாது என ஜனாதிபதி அறிவித்துள்ளார். பிரித்தானிய காலனித்துவ காலத்தில் இலங்கைக்கு ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு நட்டஈடு கோர அரசு தயாராகிறது. தமிழீழ விடுதலை புலிகளின் தடைக்கு எதிரான மனு விசாரணையை சென்னை மேல் நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை அரசாங்கம் தவறாக பயன்படுத்தலாம் என சந்தேகம் வெளியிடப்படுகிறது. 7 பேரில் ஒருவருக்கு மனநோய் ஏற்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் தலைநகரில் நடத்தப்பட்ட தற்கொலை குண்டு தாக்குதலில் 31 பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு 8:45க்கு நீங்கள் கேட்கலாம்.